மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், தொழில் எப்படி இருக்கும், பண வரவு எப்படி அமையும், உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், கிரக அமைப்பை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்ற ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மற்ற ராசிக்காரர்களை விட சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு படி மேலே தான் இருப்பீங்க. ஒரு படி மேலே தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் வாழ்வீங்க, அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் உழைப்பீங்க அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய சிம்மம் ராசியின் அதிபதி ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் என்பதால் ராஜபோகத்துடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பவும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த முடிவில் இருந்து யார் சொன்னாலும் சரி, எந்த காரணத்தை கொண்டும் சரி, நீங்கள் அந்த முடிவை மாற்றிக்கொள்ளவே மாட்டீங்க. அந்த முடிவை மாற்றிக்கொள்ளக்கூடிய எண்ணம் கூட உங்களுடைய அகராதியில் சுத்தமாக வரவே வராது. நான் வச்சது தான் சட்டம், இது என்னோட கோட்டை அப்படின்னு வாழ்பவர்கள் தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். உங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அப்படின்ட்டு அனைத்துலையும் வேகம் காட்டக்கூடிய நீங்கள் அதற்கான பலனையும் உடனே எதிர்பார்ப்பீங்க. ஒரு செயலை செய்கிறீங்க அப்படின்னா அதில் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருப்பீங்க. உங்களுக்கு பின்னால் இருந்து கொண்டு குறை சொல்கிறது, உங்கள் கூட இருந்து கொண்டே துரோகம் செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்படிப்பட்ட நபரை அறவே ஒதுக்கி வைக்கவும் தயங்க மாட்டீங்க. உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் சூடாக சுவையாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. நினைப்பீங்களே தவிர அது எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போயிடுவீங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் பகவான் வருவதால் பணத்துக்கு நிச்சயம் குறைவே இருக்காது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு தொழில் செய்து பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறமை, வல்லமை உங்களுக்கு இருக்கின்றது. ஏதோ ஒரு தொழில் அப்படின்ட்டு சொன்னாலும் அது நேர்மையானதாக இருக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம்.
உங்களுடைய கையில் பணம் தங்காதபடி செலவுகள் வந்து கொண்டு தான் இருக்கும். புதன் பகவான் பேச்சுக்கும் அதிபதி என்பதனால் யோசித்த அடுத்த கணமே பளிச்சுன்னு பேசிடுவீங்க. ஒரு செகண்ட் யோசிப்பீங்க, இதை பேசலாமா வேணாமான்னு, அடுத்த கணமே பேசிடுவீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, பணக்காரன் ஏழை அப்படின்ட்டுலாம் பார்க்க மாட்டீங்க. யார் பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் சாய்பவர்கள் நீங்கள். சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானத்துக்கும் நாலாவது இடத்துக்கும் பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாவது இடத்துக்கும் செவ்வாய் பகவான் தான் அதிபதியாக வருகின்றார். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் நட்பு கிரகம் என்பதால பெற்றோர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்பவர்கள் சிம்மம் ராசியில பிறந்த நீங்க. பெற்றோரின் சொல்படி நடப்பவர்கள், பெற்றோரின் சொல்லை தட்டாமல் நடப்பவர்கள் என்றும் உங்களை சொல்லலாம். அதனால் பெற்றோருடைய ஆதரவு எப்பவும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். தொழில் ரீதியாக சிறப்பான யோகம் உங்களுக்கு எப்போதும் உண்டு. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் தொழில் ரீதியாக. என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று இரக்க குணம், இன்னொன்று முயற்சியை கைவிடாதது, மூன்றாவதாக யாருக்கும் துரோகம் நினைக்காதது, நான்காவதாக ஒரு செயலை செய்யணும் அப்படின்ட்டு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதிலிருந்து பின் வாங்காதது. இதுதான் உங்களுடைய தொழிலில் மிக பெரும் அளவில் நீங்கள் முன்னேற உதவும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதனால தான் தொழில் ரீதியாக உங்களால் கொடிகட்டி பறக்க முடியும். அடுத்தவங்க கிட்ட கைகட்டி வேலை பார்ப்பது சுத்தமாக பிடிக்காது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை பார்ப்பதும் உங்களுக்கு பிடிக்காது. ஓடி ஆடி வேலை பார்ப்பது, சொந்தமாக தொழில் செய்வது, இதிலெல்லாம் அதிக ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் அற்புத நிலை இருக்கக்கூடிய உங்களுக்கு இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சுற்றுலா சென்று வர வேண்டும், ஊர் சுற்றக்கூடிய எண்ணமும் அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சென்று வர வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை எப்பவும் உங்களுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு, அதாவது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் எட்டாவது இடம். இந்த இரண்டு இடத்துக்குமே குரு பகவான் தான் அதிபதி என்பதால நல்ல குணங்களுடன் கூடிய பிள்ளைகள் உங்களுக்கு பிறப்பார்கள். பிள்ளைகளால் பேரையும் புகழையும் அடையக்கூடிய நிலை, அமோக நிலை உங்களுக்கு இருக்கின்றது. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பது மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகளால் நீங்கள் ஒரு நாள் உச்சத்திற்கு செல்வீர்கள்.
புத்திர பாக்கியம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாகவே இருக்கின்றது. சிம்மம் ராசியில் பிறந்த அனைவருக்குமே புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டு. என்னுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட ஐந்து வருடம், பத்து வருடம், பதினைந்து வருடம், இருபது வருடத்திற்கு பிறகு கூட சிம்மம் ராசியில் பிறந்தவர்கள் புத்திர பாக்கியத்தை அடைந்திருக்கிறார்கள். நமக்கு புத்திர பாக்கியம் இல்லையே, அதாவது குழந்தை பேர் இல்லையே என்று கஷ்டப்படக்கூடிய நிலை நிச்சயம் உங்களுக்கு வராது. அப்படியே வந்தாலும் கடைசி வரை அது இருக்காது. நிச்சயம் புத்திர பாக்கியம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஆறு மற்றும் ஏழாவது இடத்துக்கு அதிபதியாக சனி பகவான் வருவதால உங்களின் வாழ்க்கை துணை திறமை மிக்கவராக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப திறமை இருக்கும். ஏதோ ஏனோ தானோன்னு வாழ்ந்தோம் அப்படின்ற ஒரு நிலையெல்லாம் மாறி வாழ்க்கை துணை வந்த பிறகு உங்களுடைய நிலை அப்படியே மாறிவிடும். அவங்களால மிக பெரும் அளவிலான செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் அமையும் என்று உறுதியாக சொல்லலாம். சிலர் சிம்மம் ராசியில் பிறந்த சிலர் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. பெரும்பாலும் சிலரை வைத்து வேலை வாங்கக்கூடிய தொழில்தான் உங்களுக்கு அமையும். அடுத்தவங்களை வைத்து வேலை வாங்குவது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் வேலை வாங்குவது, இதிலெல்லாம் கெட்டிக்காரர்கள் என்று தான் உங்களை சொல்லணும். பெயர், பணம், புகழ் ஒன்றாக கிடைக்கக்கூடிய துறையோ அல்லது பதவியையோ தேர்ந்தெடுத்து நீங்கள் வேலை செய்வீங்க. இல்லைனா இப்படி ஒரு வேலை கிடைக்கும் வரை காத்திருந்து சேருவீங்க. அப்படியாப்பட்ட குணம், அப்படியாப்பட்ட ஒரு நிலையை உடையவர்கள்தான் சிம்ம ராசிக்காரர்கள். சூரிய பகவான் சிவ கோத்திரத்தை சார்ந்தவர். சிவனுடைய அம்சமாகவே சூரிய பகவான் இருக்கின்றார். சூரியன் நெருப்பு குழம்பாக கொதிக்கக்கூடிய ஒரு கிரகம். பூலோகத்துல சூரியனுக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு தலம் அப்படின்னா அது திருவண்ணாமலை தான். கொழுந்து விட்ட அக்னியானது, அதாவது நல்லா எரியக்கூடிய நெருப்பு, எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பு கருணையின் காரணமாக இந்த திருவண்ணாமலையில மலையாக குளிர்ந்து போனது. அந்த சிவனே மலையாவோ மலையே சிவமாகவும் பிரிக்க முடியாதபடி இருக்கக்கூடியது தான் இந்த திருவண்ணாமலை. சூரியன் எப்படி எல்லாவற்றுக்கும் மையமாய் இருக்கோ அதே போல பூமியினுடைய மையமாக திருவண்ணாமலை தலம் விளங்குகின்றது என்று ஸ்காந்த புராணம் சொல்லுது. ஏற்றம் ஏமாற்றம் என்ற மாறுபட்ட நிலையை நீங்கள் கடந்து எப்போதும் முன்னேற்றம் என்று உயர அந்த உயரமான திருவண்ணாமலையையும் அருணாச்சலேஸ்வரரையும் வணங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம்.
simma rasi மகம் நட்சத்திரம், simma rasi பூரம் நட்சத்திரம், simma rasi உத்திரம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் சிறப்பான நிலையை அடைய வேண்டுமென்றால் நிச்சயமாக அந்த சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய பெரிய பலவீனம் என்று பார்க்கும்போது யாரையும் எளிதில் நம்பிவிடுவது, யாரோ சொல்வதை அப்படியே கேட்டுக்கொள்வது, இதெல்லாம் பெரிய பலவீனமாக இருக்கின்றது. இதை விட்டொழித்தாலே நீங்கள் சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். உங்களுடைய பலம் என்று பார்க்கும்போது திறமை, உழைப்பு, இதுதான் பெரிய பலம். அதே மாதிரி உங்களுடைய பேச்சு, இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தி கொள்வீர்கள். யார் என்ன சொன்னாலும் போடா என்று சொல்லிவிட்டு, அதாவது பெருசாக கண்டுக்காம, நீ ஏதாவது சொல்லிட்டு போ, நான் என்னுடைய மனதுக்கு என்ன படுதோ அதை தான் செய்வேன் அப்படின்ற ஒரு தெளிந்த மனதோடு இருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். வசீகரமான தோற்றம், உயர்வாக வாழ வேண்டும் என்ற துடிப்பு, சுகபோகத்தை அனுபவிக்க வேண்டுமென்ற விருப்பம், சுயநலம் இல்லாத ஒரு குணம், தோல்வியை தாங்க முடியாத பயம், பாசமும் நேசமும் உள்ள பண்பு, இதெல்லாம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். சிம்மம் ராசியில பிறந்தவங்க சுகபோகங்களுக்கும் கலைக்கும் உரிய கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டு நடப்பவர்களாக இருப்பீங்க. பூமிகாரகன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் உதவிகரமாக இருப்பார். பிறருக்கு தானம் தருமம் செய்வதில் விருப்பம் அதிகமாகவே இருக்கும். தான் கஷ்டப்படுகின்ற நிலையிலையும் தனக்கென எதையும் வைத்து கொள்ளாமல் வாழ்க்கையில் நலிவடைந்தவர்களுக்கு, துயருற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்வதோட கையில் இருப்பதையும் கொடுத்து உதவும் மனிதநேயம் கொண்டவர்கள்தான் சிம்மம் ராசியில பிறந்த நீங்கள். குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உழைத்து உழைத்தே குடும்பத்துக்காக தேய்ந்தும் போவீங்க. பெற்றோர்கள் மீது மிகுந்த மதிப்பும் பாசமும் கொண்டிருப்பவர்கள் நீங்கள். அவங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் கூடவே வைத்திருந்து பராமரிப்பீங்க. மற்ற ராசிக்காரர்களைப் போல குடும்பத்தின் மீது ஏனோ தானோ என்று பொய்யாக பாசம் காட்டக்கூடியவர்கள் நீங்கள் கிடையாது. சில பண்டைய ஜோதிட சாஸ்திர நூல்களில் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் தானம் தர்மம் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள், கலா ரசிகர்கள், சமுதாயத்தில் புகழ்பட வாழ்பவர்கள், தாம்பூல பிரியர்கள் என்று பழைய ஜோதிட சாஸ்திரங்களெல்லாம் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களை பற்றி புகழ்ந்து சொல்லியிருக்கின்றது.
சாஸ்திரங்களை பற்றி விளக்கம் சொல்பவர்கள், மிகுந்த மனோதைரியம் உள்ளவர்கள், அனைத்து விஷயங்களையும் அறிந்தவர்களாகவோ நிச்சயம் சிம்மம் ராசியில பிறந்தவர்களாகிய நீங்கள் இருப்பீங்க. அல்லது போக போக அப்படி மாறுவீங்க நிச்சயம். நீங்க தொடங்கிய எந்த ஒரு காரியத்தையும் அது முடியும் வரை விடாமுயற்சி மற்றும் மன உறுதியோடு செயல்பட்டு வெற்றியும் புகழும் பெறுவீங்க. பெரும்பாலும் சிம்மம் ராசியில பிறந்தவர்கள் அரசனை போல் அல்லது அரசனுக்கு நிகராக சுக வாழ்க்கையை நிச்சயம் தங்களுடைய நாற்பது வயதுக்கு மேல் வாழ்வாங்க அப்படின்னுட்டு ஜோதிட சாஸ்திர நூல் ஒன்று சொல்லியிருக்கின்றது. இந்த சிம்மம் ராசி பன்னெண்டு ராசிகளில் உயர்வான ராசி, பன்னெண்டு ராசிகளில் பொறாமை இல்லாத ராசி, சிறந்த ஆளுமை மிக்க நிர்வாக திறன் கொண்ட ராசிக்காரர்கள் சிம்மம் ராசிக்காரர்கள். சூழ்நிலைகளுக்கு ஏற்பவும் மற்றவங்களுடைய மற்ற மனிதர்களின் தன்மைகளுக்கு ஏற்பவும் செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பதிலையும் மற்றவங்களுக்கு ஏற்றாற்போல பழகுவதிலையும் எந்த இடத்துல எப்படி இருக்கணும், கழுவுற மீனில் நழுவுற மீனாகவும் அதே சமயத்தில் நல்லவனுக்கு நல்லவனாகவும் கெட்டவனுக்கு கெட்டவனாகவும் இருக்கக்கூடிய அற்புத வல்லமை, அற்புத நிலைமை மற்ற ராசிக்காரர்களை விடவும் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. எப்பேற்பட்ட கடுமையான, அதாவது எவ்வளவு மோசமான சூழ்நிலையிலையும் மற்றவங்களை கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியோ அல்லது அமைதி இழந்து மற்றவங்க கிட்ட நடந்து கொள்வதோ சிம்மம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சுத்தமாக வராது, சுத்தமாக இருக்காது என்றே சொல்ல வேண்டும். வாசனை திரவியங்கள் பயன்படுத்துவதில் கொஞ்சம் விருப்பம் இருக்கும், பெருசாக ஆர்வம் இருக்காது. விலை உயர்ந்த ஆடம்பர உடைகளை அணிவதில் கொஞ்சம் விருப்பம் இருக்க தான் செய்யும். உணவு உண்பதில் புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு ஆகியவை சிம்மம் ராசிக்காரர்களுக்கு விருப்பமானதாக இருக்கும். பசியை போக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் எந்த ஒரு உணவையும் மிகவும் ரசித்து சாப்பிடக்கூடிய குணமும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது என்றே சொல்ல வேண்டும். அதே மாதிரி ருசியாக சமைத்தவர்களை பாராட்டவும் செய்வீங்க. சின்ன வயசிலேயே மிகுந்த சாமர்த்தியசாலித்தனம் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கின்றது. ஆசிரியர்களோ அல்லது மற்றவர்களோ பெற்றோர்களோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிறத அப்படியே கேட்காம ஆறாம் அறிவால் சிந்தித்து மனதுக்கு எது சரியெனப்படுகின்றதோ அதை செய்யக்கூடியவர்களாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இருப்பீங்க. ஒரு கட்டத்தில் அப்படி மாறுவீங்க. இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீங்கள், அதாவது இதையெல்லாம் அப்படியே கேட்டுக்கொண்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த காலம் உங்களுடைய வாழ்க்கையில் நரக காலம். இதையெல்லாம் அப்படியே கேட்காம தங்களுடைய ஆறாம் அறிவால் புரிந்து தனக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை எப்போது நீங்கள் செய்கின்றீர்களோ அதுதான் உங்களுக்கான சொர்க்க காலம் என்றே சொல்ல வேண்டும். கல்வியிலையும் சிறந்தவர்களாக இருப்பீங்க.
நகைச்சுவை உணர்வு அதிகமாகவே இருக்கும். இதனால் தங்களை சுற்றி இருப்பவர்களையும் சிரிக்க வைத்து கொண்டே இருப்பீங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த பிரச்சனைகளையும் சுலபமாக எடுத்துக்கொள்வீங்க. ஒட்டு மொத்தமாக உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, பண ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. நண்பர் தான் உறவினர் தான்னு பண விஷயத்தில் கவனம் இல்லாமல் இருந்தீங்க அல்லது ஏனோ தானோ என்று இருந்தீங்கன்னா நிச்சயம் ஏமாற்றப்படுவீங்க அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். கடன் கொடுப்பது வாங்குவது இதெல்லாம் உங்களுக்கு மிக பெரும் அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். பணம் இருக்கும்போது சேமிக்க பழகி கொள்ளுங்க. பணம் கொடுக்கும்போது வாங்கி கொண்டு உங்களையே குறை சொல்பவர்கள் தான் உங்களை சுற்றி இருப்பவர்கள் என்பதையும் இங்கே சொல்லியே ஆக வேண்டும். ஆகையால் பண விஷயத்தில் கவனமாயிருங்க. மற்றபடி சிறப்பான வாழ்க்கை சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயம் உண்டு. நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணநலன்கள், உங்களுடைய தொழில், வாழ்க்கை, பணவரவு இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிம்மம் ராசியில் பிறந்த அனைவரும் தாம் யார் அப்படின்றத தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.